வாங்க, காலையில் சாப்பாடு ரெடி. நல்லா சுட சுட சாப்பாடு. தம்பி சாப்பிட்டாச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு வர்ற காகத்துக்குங்க. நாங்கள் இப்போ இல்லை, பத்து வருஷமாக வைக்கிறோம். ரெகுலராக வந்துடுவாங்க. உங்களுக்கு தயிர் போட்டு வச்சிருவோம். குழம்பு ரசமெல்லாம் போட்டால் சாப்பிட்றதே இல்லைங்க, வேஸ்ட் பண்ணிடுவாங்க. தயிரோடு சாப்பிட்டா ரெண்டும் சாப்பிட்ருவாங்க எல்லாருமே. கொஞ்சம் உப்பு போட்டு டைம் ஆயிரு, அதனால் கலரிக்கலாம். அப்புறம் சுட சுட சாப்பாடு பார்த்திங்கன்னா காய், கேரட்டு, பீன்ஸு, பீட்ரூட், சே உருளைக்கிழங்கு, பெரிய வெங்காயம் எல்லாம் போட்டு செஞ்சுருக்கிறேன். சூப்பராக அவரைக்காயும் போட்டிருக்கிறேன். தம்பி ரெண்டு பேர்த்துக்கு குடமிளகாய் பொரியல், கேரட் பீன்ஸு, தக்காளி ரசம், பாவக்காய் பாவக்காய் புளி ஊற்றாமல் தக்காளி போடாமல் வறுத்துருக்கிறேன். சூப்பராக இருக்கும். மோர், பருப்புக்கு நெய் வேறு, சாமை, அப்பளம், வடகம். அப்பளம் கொஞ்சம் காரம். ஃப்ரூட்ஸ் பாருங்க, யார் வேணும் ஏதாவது சாப்பிட்டுக்கலாம். தம்பிக்கு வந்து ஸ்நாக்ஸ்க்கு மாதுளம்பழம் தான் போட்டு கொடுத்துருக்குறோம். இது நைட்டு சாமிக்கு வச்ச தோசை. இன்னைக்கு இவ்வளோதாங்க. வாங்க சாப்பிட்லாம். பாய்ங்க.